வணக்கம் நண்பர்களே. ஆண்களோட மனசில் மேல் விளையாட்டு, கீழ் விளையாட்டு, அந்த விளையாட்டு இந்த விளையாட்டு, எந்த விளையாட்டு விளையாடினாலும் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகிற வண்டி அதே வேகத்தில் போஸ்ன்னு பெட்ரோல் லீக் ஆகி நிற்கிற மாதிரி ஆயிடுதா? அப்போது இந்த டிப்ஸ், இயற்கையான டிப்ஸ் உங்களுக்கு தான். அனுபவமே சிறந்த ஆசான். அந்த சில ஆசான்களோட கருத்துக்களை உள்வாங்கி இந்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவோட கருத்துக்களை உள்வாங்கி உங்கள் பார்ட்னரோட பயனுள்ள வாழ்க்கையாக வாழ்ந்து சந்தோஷமாக இருங்க. நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே. ஆண்களே, இந்த வீடியோவில் ஒரு இயற்கையான பயிற்சியை தான் சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வண்டி அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அப்படி பறந்துக்கிட்டே இருக்கும். விளையாடிக்கிட்டே நீங்கள் இருக்கலாம். உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் விளையாட வேண்டியது ஒன்று தான், விளையாடிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச விளையாட்டெல்லாம் விளையாடிக்கிட்டே இருங்க. உங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும், பெட்ரோல் லீக் ஆகும், பரவாயில்ல, விளையாடுங்க. விளையாட்டில் ஆண்களே, நீங்கள் ரொம்ப நேரம் விளையாடுவதை விட எப்படி எப்படி விளையாடுறீங்க அப்படிங்கிறது முக்கியம். உங்கள் விளையாட்டுகளில் உங்கள் வண்டி அடிக்கடி லீக் ஆனாலும் தப்பு இல்லை, அது வந்து இயற்கை தான். விளையாடுங்க, விளையாடிக்கிட்டே இருங்க. இந்த விளையாட்டில் பொறுமை இருக்கணும், இனிமை இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் முரட்டுத்தனம் இருந்தாலும் அது அன்போட லவ்வோட எல்லாம் கலந்து இருக்கணும். விளையாடிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் அப்படி இப்படி முரட்டுத்தனம் இருந்தாலும் அது உங்கள் பார்ட்னருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அது உங்கள் பார்ட்னருக்கு பிடிக்குதா இல்லையா அப்படிங்கிறத விட இந்த காதல் விளையாட்டில் எல்லாமே அடங்கும்னு உங்கள் பார்ட்னருக்கு புரிய வச்சு பிடிக்க வைக்கணும். உங்கள் விளையாட்டில், காதல் விளையாட்டில் சொக்கி மயங்கி மூழ்கி கிடக்கணும். ஏன்னா விளையாடும் பொழுது ஒருத்தர் மட்டும் விளையாடுனா பத்தாது, விளையாடுறவங்களோட பார்ட்னரும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்போ தான் அந்த காதல் விளையாட்டு ரொம்ப திருப்தியாக முடியும். ஆண்களே, இப்போது நீங்கள் உங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. எல்லா விளையாட்டுகளும் முடிஞ்சு வண்டி ஸ்டார்ட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே ஆளை விடுறா சாமி அப்படிங்கிற மாதிரி உங்கள் வண்டி பெட்ரோல் லீக் ஆகிற மாதிரி இருந்தால் உடனே உங்கள் வண்டியோட நடுப்பகுதியை அழுத்தி பிடிச்சி வெயிட் பண்ணுங்கள்.
அப்படியே வெயிட் பண்ணுற நேரத்தில் உங்கள் பார்ட்னருக்கு சில விளையாட்டுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்புறம் திரும்பவும் வண்டி ஸ்டார்ட் ஆகும். வண்டியை ஓட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள். திரும்பவும் அந்த நேரத்தில் வண்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அப்படியே பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். பத்து கிலோமீட்டர், இருபது, முப்பது அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். திரும்பவும் உங்கள் வண்டி ஆளை விடுறா சாமின்னு லீக் ஆகிற மாதிரி இருந்தால் உடனே நடுப்பகுதியை அழுத்தி பிடிங்க. ஏன்னா என்ன தான் காதல் விளையாட்டு உடல் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் இதில் மைண்ட் கண்ட்ரோலும் ரொம்ப முக்கியம். மனசும் மைண்டும் சேர்ந்து தான் இந்த காதல் விளையாட்டை ரொம்ப சந்தோஷமாக முடிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். கண்டிப்பாக இந்த இயற்கையான டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஆண்களே. உங்கள் வண்டி எவ்வளோ நேரம் ஓடினாலும் செம்மையாக ஓடும். அப்புறம் என்ன நண்பர்களே, வண்டி எப்படி இருந்தாலும் அது ஓட்டுற டிரைவரை பொறுத்துன்னு சொல்லுவாங்க. சில அரசு பேருந்துகளில் கூட டீசல் சிக்கனம், ஓட்டுநர் கைவண்ணம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதுபோல தான் நண்பர்களே, இயற்கையாக சில டிப்ஸுகளை இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. உங்கள் பார்ட்னர் கூட உங்கள் காதலும் காதல் விளையாட்டுகளும் காலம் கடந்து கன் மாதிரி நிற்கும், ஓடும். நன்றி நண்பர்களே.
உங்களுடைய கேள்விகளும் சந்தேகங்களும் கருத்துக்களும் அடுத்தடுத்த வீடியோக்களில் விடைகளாக வந்து நிற்கும். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு பதிவும் உற்சாகத்தின் வரவேற்பு தான்.
நண்பர்களே, காதல் விளையாட்டில் வாழும் கலையை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இணைந்திருங்கள் இவருடன். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே.